பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது இந்திய ராணுவம். அடுத்தடுத்து 9 பயங்கரவாத முகாம்கள் மீது அதிபயங்கர தாக்குதல் நடத்தப்பட்டதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடந்தது என்ன, விரிவாக பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அவ்வகையில் நேற்று நள்ளிரவு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவம் அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. குறிப்பாக கோட்லி, பகவல்பூர், முஷாபராபாத் ஆகிய பகுதிகளில் ஏவுகணைகளை வீசி இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அது மட்டுமின்றி முரித்கி, கோட்லி, சியால்கோட், குலபூர், பிம்பர், பகவல்பூர் ஆகிய இடங்களில் உள்ள பயங்கரவாத முகாம்களையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் ராணுவ தளங்களை குறிவைத்து எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை எனவும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. இந்த தாக்குதலில் மொத்தம் 9 பயங்கரவாத முகாம்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. எங்கள் நடவடிக்கைகள் கவனமான முறையில் கணக்கிடப்பட்டு தீவிரமடையாமல் உள்ளன. எந்த பாகிஸ்தான் ராணுவ முகாம்களும் குறிவைக்கப்படவில்லை. இலக்குகளை தேர்ந்தெடுப்பதிலும் செயல்படுத்தும் முறையிலும் இந்தியா கணிசமான நிதானத்தை காட்டியுள்ளது என பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் விளக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள முஷாபராபாத் நகரை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளில் நள்ளிரவு நேரத்தில் பலத்த வெடிசத்தங்கள் கேட்டதாகவும் பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் அங்குள்ள மக்கள் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நள்ளிரவு நேரத்தில் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய சம்பவம் போர் பதற்றத்தை அதிகரிக்கச் செய்துள்ளது.